நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒரு திடீர் கூட்டணி ஏற்படுமா? அந்த திடீர் கூட்டணி இருபது இருபத்தி ஆறில் மெகா கூட்டணி அமைய வழிவகுக்குமா என்பது குறித்துதான். இப்படி ஒரு கருத்தை முன்வைத்து நாம் பேச இருக்கின்றோம் என அறிவித்த உடனேயே பல நண்பர்கள் தொலைபேசியிலும் தனிப்பதிவுகளிலும் பல கேள்விகளை எழுப்பினார்கள். எல்லோருடைய கேள்விக்கும் ஒன்றுதான் பதில், மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்பதுதான் அறிவியலின் ஆகப்பெரிய உண்மை. அந்த உண்மையின் அடிப்படையில் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே எதுவும் நிகழலாம், எப்பொழுதும் நிகழலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் நிகழலாம். இதுதான் இங்கு இருக்கின்ற யதார்த்த நிலை. அதற்காக இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஏதோ மற்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ரகசியமாக ஒரு முடிவை எடுத்து விட்டார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. நம்முடைய காணொலிக்கும் அரசியல் கட்சிகளுடைய அதிகாரப்பூர்வ நிலைப்பாட்டிற்கும் தொடர்பில்லை. இருந்தபோதும் கள யதார்த்தம், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்தளவில் அந்த இடைத்தேர்தலில் பங்கேற்பதும் பங்கேற்காமல் இருப்பதும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் ஜனநாயகத்தில் கொடுக்கப்பட்டு இருக்கின்ற உரிமை. அதன் அடிப்படையில், அந்த உரிமையின் அடிப்படையில் அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக, தவெக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் பங்கேற்கவில்லை. அதே சமயம் இந்த கட்சிகளை சேர்ந்த உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், நிர்வாகிகள், அவர்களுடைய குடும்பத்தினர், திமுகவை எதிர்க்க வேண்டும் என நினைப்பவர்கள், இவர்களெல்லாம் அந்த தொகுதியில் இருக்கிறார்கள் தானே, அவர்கள் என்ன செய்ய முடியும்? தேர்தலை எதிர்கொள்வதும் புறக்கணிப்பதும் அரசியல் கட்சிகளுக்கு உரிமை என்றால், தேர்தல் நடந்தால் வாக்களிக்க வேண்டியது ஒவ்வொரு குடிமகனின் கடமை. நாம் அதை கடமையாகத்தான் பார்க்கிறோம். அப்படி என்றால் ஒரு குடிமகனை நாம் கடமை செய்ய வேண்டாம் என்று சொல்ல முடியாது. யாரும் சொல்லவில்லை, நாமும் சொல்லவில்லை. ஆக எது எப்படியாக இருந்தாலும் ஈரோடு கிழக்கு தேர்தலில் அங்கு இருக்கின்ற திமுக எதிர்ப்பு சக்திகள் வாக்களிக்கப் போகிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த சூழ்நிலையில் அங்கே திமுக பல யுக்திகளை கையாளுகிறார்கள். வாக்குகளை பெறுவதற்கு திமுக என்ன வேண்டுமானாலும் செய்யும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர்கள் ஒவ்வொரு கட்சி உறுப்பினர்களையும் சந்தித்து அவர்களுக்கு வேண்டிய கருத்துக்களை சொல்லி அவர்களை குழப்புகிறார்கள், மடைமாற்றுகிறார்கள். அதிமுக காரர்களை பார்க்கும் பொழுது நாமெல்லாம் என்னதான் இருந்தாலும் ஒரே இயக்கம், உங்கள் கட்சி இங்கே பங்கேற்கவில்லை, நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்கலாம், மேலும் SEEMAN பெரியாரை திட்டுகிறார் என்று பேசுகிறார்கள். அதுபோல ஒவ்வொரு கட்சிகளிடமும் அவர்களுக்கு தகுந்தாற்போல் அவர்கள் பேசுகிறார்கள்.
பேசுவதற்கு திமுகவிற்கு சொல்லியா கொடுக்க வேண்டும், அவர்கள் அப்படித்தான் பேசுவார்கள். ஆனால் அங்கிருக்கின்ற திமுக எதிர்ப்பு சக்திகள் அதற்கு பலியாகிவிடக்கூடாது என்பதுதான் நமது நோக்கம். எதற்காக பலியாகிவிடக்கூடாது? திமுக தேர்தல் முடியும் வரை அவர்களுடைய உண்மையான முகத்திற்கு ஒரு முகத்திரையை போட்டுக்கொண்டுதான் ஓட்டு கேட்பார்கள். முடிவு எண்ணி அறிவிக்கப்பட்டவுடன் அவர்களுடைய பேச்சு எப்படி இருக்கும் பார்த்தீர்களா? ஒட்டுமொத்த வாக்குகளில் இத்தனை சதவீதத்தை பெற்றுவிட்டோம், எல்லா வாக்குகளும் எங்களுக்குத்தான், எங்களுக்கு எதிரிகளே கிடையாது என்று தம்பட்டம் அடிப்பார்கள். அவற்றையெல்லாம் நிச்சயமாக நம்மால் காது கொடுத்து கேட்க முடியாது. ஆகவேதான் நாம் முன்வைக்கின்ற யோசனை என்னவென்றால், தலைவர்கள் அவர்களுடைய முடிவுகளை சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டாம், அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். ஈரோடு கிழக்கில் இருக்கின்ற திமுக எதிர்ப்பு சக்திகள் அனைத்து நண்பர்கள், அனைத்து இயக்கங்கள், அதாவது திமுக தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை, திமுக ஆட்சி தொடரக்கூடாது என்று நினைப்பவர்கள் நிச்சயமாக ஒரு வலிமையான ஒரு முடிவை எடுக்க வேண்டும். அது என்ன முடிவென்றால், நீங்கள் திமுகவிற்கு எதிராக வாக்களிப்பது மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தினர், உங்கள் நண்பர்கள், நீங்கள் சொன்னால் கேட்பார்கள் என்ற நிலையில் இருப்பவர்கள் என உங்களுடைய கட்சி தேர்தலில் நின்றால் நீங்கள் எப்படியெல்லாம் வேலை பார்ப்பீர்களோ, நீங்கள் தேர்தலில் நின்றால் எப்படியெல்லாம் வேலை பார்ப்பீர்களோ, அப்படி நீங்கள் அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கு வேலை பார்க்க வேண்டும். நீங்கள் அவர்களுக்கு சுதந்திரத்தை கொடுங்கள். அவர்கள் எதற்கு வேண்டுமானாலும் ஓட்டு போட வேண்டும், அது அவர்களுடைய இஷ்டம். அவர்கள் விருப்பப்பட்டால் நாம் தமிழருக்கு ஓட்டு போடலாம், அல்லது அங்கே இருக்கிற சுயேட்சைகளுக்கு ஓட்டு போடலாம், அது பிரச்சனை அல்ல. திமுக எதிர்ப்பு சக்திகளுடைய ஓட்டுகள் திமுகவிற்கு சென்றுவிடக்கூடாது என்பதுதான் இங்கே நாம் முன்வைக்க வேண்டிய முக்கியமான கருத்து. அதற்கு காரணம் நான் அதிமுக காரன் என்பதால் மட்டுமல்ல, திமுக போன்ற வாக்குறுதி தவறுகின்ற கட்சிகளுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும். அவர்கள் தொடர்ந்து வெற்றிகளை பெற்று வருவதால் இங்கு இருக்கின்ற அடித்தட்டு மக்களுடைய வலிகள் புரியவில்லை. இன்று அடித்தட்டு மக்களுடைய பிரதிநிதியாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் இந்த அரசியல் களத்தில் பயணித்து வருகின்ற திமுகவை தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியுடைய தலைவர் அதை உறுதிப்படுத்துகிறார். அவர் என்ன சொல்கிறார்? திமுக கூட்டணியில் வலியோடும் வேதனையோடும் அவமானத்தோடும் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் என்கிறார். ஒரு கூட்டணியில் இருந்து கொண்டு அவர் இப்படி சொல்கிறார் என்றால் அந்த வார்த்தைகளை நாம் திமுக காரர்களுடைய அந்த தன்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நாம் வைத்துக் கொள்ளலாம். இதுதான் ஒரு உதாரணம். அவர்கள் யாரை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்வார்கள், வேலை முடிந்தால் தூக்கி வீசி விடுவார்கள். எதிர்க்கட்சிகளுக்கு அவர்கள் மதிப்பு கொடுப்பதில்லை, அது ஒரு புறம் இருக்கட்டும். கூட்டணி கட்சிகளுக்கு அவர்கள் என்ன மதிப்பு கொடுத்திருக்கிறார்கள்? திருமாவளவனை கொடியேற்ற விடுகிறார்களா? அவர் கட்சியில் ஒரு துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, அவர் ஒரு புத்தக வெளியீடு வைத்தார், அதற்கு செல்ல விட்டார்களா? அவர் இந்த கட்சியிலிருந்து விலகி அவர் தவெகவில் சென்று இணைந்து விட்டார். இதனால் விடுதலை சிறுத்தைகளுக்கு தானே நஷ்டம், திமுகவிற்கான நஷ்டம். அவர்கள் பிற நஷ்டத்தை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். அதுபோல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் கே பாலகிருஷ்ணன், அவர் மக்களுக்காக குரல் கொடுத்தால் திமுக அமைச்சர் சேகர்பாபு பொதுவெளியில் சொல்கிறார், பாலகிருஷ்ணனுக்கு என்ன வேண்டும் என்று தெரியவில்லை, கேட்டு அதை செய்து கொடுப்போம் என்கிறார். எவ்வளவு ஒரு கொச்சையான வார்த்தை அது. ஆக இவர்கள் கூட்டணியில் திமுகவுடைய வெற்றிக்கு அடிப்படையாக அடித்தளமாக இருந்த கம்யூனிஸ்டுகளுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் அவர்கள் கொடுக்கும் மதிப்பே இப்படி என்றால் சாதாரண மக்களுக்கு என்ன மதிப்பை கொடுத்து விடுவார்கள்? ஆகவே தயவு செய்து ஈரோடு கிழக்கு தொகுதிக்குள் இருக்கின்ற திமுக எதிர்ப்பு சக்திகள் உங்களுடைய வாக்குகளை ஒருபோதும் திமுக காரர்களை நம்பி, அவர்களுடைய ஏமாற்று வார்த்தைகளை நம்பி, அவர்களுடைய பசப்பு வார்த்தைகளை நம்பி, அவர்கள் ஓரிரு நாட்களுக்கு உங்களுக்கு செய்கின்ற சில விஷயங்களை நம்பி உங்களுடைய வாக்குகளை நீங்கள் செலுத்தக்கூடாது. நீங்கள் வாக்களிக்காமல் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, ஆனால் தவறான கட்சிக்கு வாக்களித்து விடக்கூடாது. நீங்கள் விருப்பமென்றால் நாம் தமிழருக்கு வாக்களிக்கலாம். இல்லை இல்லை நாம் தமிழர் எங்கள் கொள்கையோடு ஒற்று வர மாட்டார்கள் என்றால் அங்கு இருக்கிற சுயேட்சைகளுக்கு வாக்களியுங்கள். இல்லை எவரையுமே பிடிக்கவில்லை என்றால் நோட்டாவிற்கு கூட வாக்களியுங்கள். ஆனால் திமுகவிற்கு வாக்களிக்காதீர்கள். இதுதான் நாம் எடுக்க வேண்டிய நிலைப்பாடு. நீங்கள் இப்படி ஒரு நிலைப்பாடை எடுத்தால் என்ன நடந்துவிடும்? இங்குதான் நாம் தலைப்புக்குள் வருகிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்தளவில் திமுக கடந்த இடைத்தேர்தலில் பட்டிகளெல்லாம் அடைத்து பல வெகுமதிகளை வாரி இறைத்து அவர்கள் பெற்ற வாக்குகள் என்பது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள். அந்த நேரத்தில் கூட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பத்தி நான்காயிரம் வாக்குகளை வாங்கியது. அதுதான் அதிமுக உறுப்பினர்களுடைய, அதிமுக உடன்பிறப்புகளுடைய, இரத்தத்தின் இரத்தங்களுடைய அந்த கட்சி பற்று.
அவர்கள் எதற்கும் மசியவில்லை, கட்சிக்காக வாக்களித்தார்கள். ஆனால் அதிமுக ஆதரவாளர்கள் அல்லது பொதுவாக இருப்பவர்கள் திமுகவுடைய அந்த அழுத்தத்திற்கு, அவர்களுடைய மற்ற விஷயங்களுக்கு ஆட்பட்டதால் அவர்களால் அந்த வாக்கை வாங்க முடிந்தது. அது கடந்த இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற மரியாதைக்குரிய தெய்வ திரு இளங்கோவன் அவர்கள் இன்று நம்மோடு இல்லை. அதற்காகத்தான் இந்த இடைத்தேர்தல் நடக்கிறது. ஆனால் தேர்தல் என்று வரும் பொழுது நாம் தேர்தலில் எந்த கட்சியை ஆதரிக்க வேண்டும், எந்த கட்சியை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்றுதான் முடிவெடுக்க முடியும். அந்த அடிப்படையில் அதிமுக திமுகவை ஒதுக்கும், தேமுதிக திமுகவை ஒதுக்கும், பாஜக திமுகவை ஒதுக்கும், பாமக திமுகவை ஒதுக்கும், தவெக திமுகவை ஒதுக்கும், தமாக திமுகவை ஒதுக்கும். இப்படி அனைத்து கட்சிகளும் திமுகவை ஒதுக்கும் பொழுது அந்த கட்சிகளுடைய ஓட்டு அவர்களுக்கு செல்லாமல் இருக்கும் பொழுது அங்கே திமுக நிச்சயமாக கடந்த முறை வாங்கிய அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் என்கின்ற வாக்குகள் இருந்து பின்னடைவை சந்திக்கும். அப்படி ஒரு பின்னடைவை சந்தித்து விட்டால் வாக்குகள் எண்ணி முடிவு சொல்லும் பொழுது கடந்த இடைத்தேர்தலை விட இந்த இடைத்தேர்தலில் திமுக வாக்குகள் பின்தங்கியிருந்தால் அதுதான் தமிழகத்தில் திமுகவினுடைய சரிவிற்கு ஆரம்பமாக அமையும். அதைத்தான் நிகழ்த்த வேண்டும், நடத்த வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம். அங்கிருக்கின்ற திமுக எதிர்ப்பு சக்திகளுடைய ஆசையும் அதுதான். ஆனால் அதை யாரும் ஒருங்கிணைத்ததாக தெரியவில்லை. கடைசி நேரத்திலாவது நீங்கள் வேறு எந்த அரசியல் முடிவுகளையும் எடுங்கள் என்று நான் சொல்லவில்லை. திமுகவிற்கு வாக்களிக்கக்கூடாது என்பதில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தினரை உறுதியாக இருக்க வைக்க வேண்டும். உங்கள் நண்பர்களை உறுதியாக இருக்க வைக்க வேண்டும். திமுக எதிர்ப்பு இயக்கங்களை மேலும் இந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு நீங்கள் இயக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அங்கே திமுக பின்னடைவை சந்திக்கும். சரி, திமுக பின்னடைவை சந்தித்து விட்டது, இதனால் இருபது இருபத்தி ஆறில் எப்படி கூட்டணி உருவாகும் என்பதுதான் கேள்வி. இருபது இருபத்தி ஆறில் ஒரு மெகா கூட்டணி இங்கே தேவைப்படுகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தமிழ்நாட்டில் தனித்து நின்று ஆட்சி அமைத்த வரலாறு உண்டு. இன்றும் அந்த கட்சிக்கு அந்த வலிமை இருக்கிறது, அதிலே மாற்று கருத்து இல்லை. இருந்தபோதும் எதற்காக ஒரே நோக்கம் கொண்ட கட்சிகள் திமுகவை இந்த தமிழ்நாட்டு அரசியலிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், அவர்களை ஆளும் இடத்திற்கு வர விடக்கூடாது என்று நினைப்பவர்கள் ஏன் பிரிந்து நிற்க வேண்டும்? ஒன்று சேரும் பொழுது உறுதியாக மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த முடியும். இந்த இடைத்தேர்தலில் ஒருவேளை திமுக மிக குறைந்த வாக்குகளை பெற்றால், கடந்த தேர்தலை விட ஒரு கணிசமான அளவிற்கு குறைந்த வாக்குகளை பெற்றுவிட்டால் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். அந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அப்பொழுது அனைவரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி வருவார்கள். ஒரு வலிமையான கூட்டணி ஏற்படும். அந்த கூட்டணி இருபது இருபத்தி ஆறில் நிச்சயமாக வெல்லும். அந்த கூட்டணி வென்றால் தமிழக மக்களுக்கு உண்மையான விடியல் கிடைக்கும், உண்மையான விடியல் கிடைக்கும். அதற்காகத்தான் ஆசைப்படுகிறோம். ஆகவே ஈரோடு கிழக்கில் இருக்கின்ற திமுக எதிர்ப்பு சக்திகள் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். நீங்கள் திமுகவிற்கு வாக்குகள் செல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஒற்றை புள்ளியில் ஒன்றிணையுங்கள், அது போதும். நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களியுங்கள், அதில் நாம் கருத்து சொல்ல விரும்பவில்லை. திமுகவிற்கு எவ்வளவுக்கு எவ்வளவு வாக்குகள் செல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்கின்றீர்களோ அது இந்த சமூகத்திற்கு நீங்கள் செய்கின்ற சேவை, தமிழ்நாட்டு அரசியலுக்கு நீங்கள் செய்கின்ற ஆகச்சிறந்த பணி. அந்த பணியை நீங்கள் செய்யுங்கள், அனைத்தும் நன்மையாக அமையும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுக்கு பிறகு தமிழகத்தில் பல அரசியல் மாற்றங்கள் நடக்க காத்திருக்கிறது. அந்த மாற்றங்கள் தமிழக மக்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில்தான் அமையும் என்பதை மட்டும் நாம் இந்த நேரத்தில் உறுதியாக சொல்ல முடியும். ஆகவே இருபது இருபத்தி ஆறுக்கு ஒரு மெகா கூட்டணியை ஏற்படுத்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கின்ற திமுக எதிர்ப்பு சக்திகள் ஒன்றிணைந்து ஒரு வழியை ஏற்படுத்த வேண்டும், அடித்தளத்தை அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.